நான் தான் உங்கள் sumi_kutty. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் ஒரு விஷயம், என்ன விஷயம்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு, சின்ன வயசுலேருந்தே நான் செஞ்சதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சி சாதம் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்ய போகிறேன்னு தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன். பாருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே காமிங்க, குக்கர் ரெடியாக ஆல்ரெடி ஆன் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றுறேன். போதுமா? எனக்கு தெரியல, எனக்கு தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓகேன்னு தோணுது. என்ன ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போகிறேன், எப்படி வரும் என்னதான் தெரியல. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் சொல்லணும். ஏன்னா இது செஞ்சதே கிடையாது. நான் சாப்பாடே இது வரையும் ஒயிட் சாப்பாடு கூட நான் ரெடி பண்ண தெரியாது உண்மையிலே. எனக்கு ஒரே வாட்டி ரெடி பண்ண, வெடிக்கும் போது என்னாச்சுன்னா கையில் ஃபுல்லாக இந்த மாதிரி கையில் ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டேன். அதனாலேயே ரொம்பவே பயப்படுவேன், சமைக்கிறதுனாலே ரொம்ப பயம். ஓரளவுக்கு நல்லா செய்வேன், ரொம்ப தத்திலாம் கிடையாது. செய்யணும்னு தோணுச்சுன்னா செய்வேன், செய்ய பிடிக்கல அப்படின்னா சைடே போக மாட்டேன். போடலாமா? பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் தான் போடுறேன். பட்டை லவங்கம் போட்டாச்சு. குதிக்கிறாங்களா? குதிக்கல, இன்னும் நேரம் லேட்டாகும் போல குதிக்கிறதுக்கு. இவ்வளோ நாள் கிச்சன் வந்து வேற மாதிரி வீடியோ எடுத்து போட்டிருப்போம். இனிமேல் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல தான் இனிமேல் வீடியோ இனிமேல் போடுவேன். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் குக்கிங் வீடியோ இதுக்கப்புறம் கற்றுக்கணும்னு எனக்கே ஆசையாக இருக்குது. எவ்வளோ நல்லா நம்மளும் குக்கிங் வீடியோ கற்றுக்காம இருக்கிறது, நம்மளும் ஒரு காமிக்கணும், எனக்கும் சமைக்க தெரியும் அப்படின்னு நான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. எனக்கு அந்த அளவுக்கு செய்ய வராது, எனக்கு கொஞ்சம் என் அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க, இதை போடுங்க அதை போடுங்கன்னு, அதான் செய்கிறேன். யூடியூப் பார்த்துலாம் செய்யல. எங்கள் அம்மா எப்பயுமே பிரிஞ்சி சாதம் செஞ்சாங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சூப்பராக செய்வாங்க எங்கள் அம்மா பிரிஞ்சி சாதம். அவங்க அளவுக்கு வராது, இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா பார்த்தீங்களா, எல்லாமே என் அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் கட்லாம் பண்ணல, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் நான் இப்போ இந்த மட்டும் சும்மா, என்னங்க இவ்வளோ நேரம் ஆகுது இது?
பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் போடலாங்க. எவ்வளோ வெங்காயம் அரிஞ்சாங்கலாம் தெரியல எனக்கு. நான் அறியும் போது நெக்ஸ்ட் வீடியோல நிறைய வீடியோ இனிமேல் வரும், குக்கிங் வீடியோ போடுவேன். எனக்கே கொஞ்சம் பயம்தான், ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன் இந்த மாதிரி. எத்தனை வெங்காயம் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆ சொல்லிட்டாங்க, ரெண்டு வெங்காயம் அரிஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வெங்காயம் போட்டாச்சு. போட்டு கிண்டணும். இங்கே காமிங்க, வெங்காயம் காமிங்க. எப்படி வரும், நல்லா வரும்னு நினைக்கிறேன். வதங்கிச்சு, ஓரளவுக்கு பொன்னிறமா ஆயிருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் என்ன பாத்தீங்கன்னா தக்காளி, ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம், அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் இருக்கு. அங்க இப்ப தக்காளி போட்டுடலாம். ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் ஆறு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கோம். ஸ்டார்டிங் என்னடா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடணும் அப்படின்னு நினைப்பீங்க. சில பேர் கடுகு போட்டு செய்வாங்க, சில பேர் கடுகு போட மாட்டாங்க. நாங்கள் கடுகு போட்டுலாம் நாங்கள் செய்ய மாட்டோம். என் அம்மா இப்படித்தான் செய்வாங்க. ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மாதிரி. சமைக்கிறது எப்போ இப்பவே எவ்வளோ கஷ்டம்னு தெரியுது. அப்படி வேர்வையா ஊத்துது பார்த்தீங்களா, எரியுது அப்படியே மூஞ்செல்லாம் வேற. ஒரு நாள் சமைக்கிறதுக்கே இப்படி பேசி பேசுறேன். டெய்லி சமைச்சா அவ்வளோதான் போல நானு நினைக்கலாம். நீங்க என்னடா வீடுலாம் புதுசா இருக்கே அப்படின்னு. வீடும் புதுசு, பொருள் புதுசு, நானும் இதுமாரி புதுசா இருக்கணும்ல. யார் வீடு பார்த்தீங்கன்னா எங்க வீடு தான், என் அம்மா வீடு தான். என் அம்மா வீட்டுல தான் இருக்கேன். சில சில இதுங்க என்ன காண்டு பூச்சிதுங்க இருக்கு. அது என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நான் வேற ஏதோ இதுல இருக்கேன் அப்படிலாம் என்ன தப்பா சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்களே பாத்துங்க, இது எங்க அம்மா வீடு தான். ஒரு நாள் ஹோம் டூரும் நான் கண்டிப்பா எங்க அம்மா வீடு, எங்க அம்மா வீட்டுல எங்க வீடு ஹோம் டூர் நான் கண்டிப்பா போடுறேன். நீங்க பாருங்க. எங்க வீடு ரொம்ப பெருசுலாம் இல்லைங்க, சின்ன வீடு தான், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. எங்களுக்கு ஏத்த மாதிரி போதும். கடவுள் இது கொடுத்துக்கிட்டே ரொம்ப பெருசு. சில பேர் இது கூட இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. கடவுள் என்ன அந்த அளவுக்குலாம் கஷ்டம் இல்லாம எங்களை இருக்காங்க, வச்சிருக்காங்க.
இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ்லாம் வரும். என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ தான் நிறைய இனிமேல் போட போகிறேன். கற்றுக்க போகிறேன் இனிமேல் நானும். இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு சின்ன வயசுலேருந்தே நான் செஞ்சதே கிடையாது. கேஸ் பக்கமே போக மாட்டேன். சும்மா ஹெல்ப் பண்ணுவேன், அவ்வளோதான். வெங்காய தக்காளி கூட அரைய விட மாட்டாங்க என்ன. என் வீட்டில் எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. சாப்பிடுவேன், தூங்குவேன், வேலைக்கு போவேன், ஃபோன் நோண்டுவேன், இதே தான். சரி நம்மளும் கற்றுக்கலாம், எவ்வளோ நாள் தான் நம்மளும் இதே இருக்கிறது. வெதங்கட்டும்,
இஞ்சி பேஸ்ட்.
நல்லா வெதங்கணும் இன்னும். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெதங்கிச்சு ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே வெதங்கிருக்கு. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஃபுல்லாக அப்படியே முழுசாக தான் போடுறேன், நடுவில் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபுல்லாக போடணுமா? கொஞ்சம் தான் இருக்கு
அது போதும்.
இருக்கு இன்னும் ஃப்ரிட்ஜில். கடையில் தான் வாங்குவோம், வீட்டிலலாம் ரெடி பண்ணல. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுருங்க இஞ்சி பூண்டு.
உங்களுக்கு
நான் எனக்கு தேவையானது நான் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் சால்ட்டு போடலாம். ஒரு ஸ்பூன் போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, கரம் மசாலா. அப்புறமா இது என்னது, சில்லி பவுடர். சில்லி பவுடர் கொஞ்சம் காரமாக ஸ்பைசியாக சாப்பிட்றவங்களுக்கு சில்லி பவுடர். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
ரெண்டு டீஸ்பூன் போட்டுருக்காங்க.
ஒன்று, இது ரெண்டு ஸ்பூன். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
கார மசாலா ஒரு டீஸ்பூன்.
செம்ம நல்லா இருக்குங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஷீட் பீட் தான் ரொம்பவே நல்லா இருக்கு.
கஷ்டமான குடும்பத்துல வந்தது.
முடியல, ஐயோ அப்பா, கச்சு கச்சுன்னு வேற. நெக்ஸ்ட்டு ஒரு நிமிஷம் இருங்க. பார்த்தீங்கன்னா காமிங்க, குண்டா குண்டா காமிங்க. பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் மூணுமே இப்போ போடலாம். கழுவிலாம் வச்சுட்டாங்க, ரெடியாக தான் இருக்குது எல்லாமே. காலைல சாப்பிடவே இல்லைங்க நான். எல்லாமே போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தேன் இன்னைக்கு காலையில் தான் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு விளாக் கண்டிப்பாக போட்டே ஆகணும். விளாக் எல்லாருமே அப்போவே என்ன கேட்டீங்க, குக்கிங் விளாக் போடுங்க, குக்கிங் விளாக் போடுங்க அப்படின்னு. வாழ்க்கை உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், பீன்ஸ் எல்லாம் போட்டு கிண்டி ரெடியாக வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அரிசி எல்லாம் போட்டு இப்போது தண்ணி ரெண்டு டம்ளர் தான் நான் அரிசி ஊற வச்சுருக்கோம். ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஊற்றுறேன். மூணாவது டம்ளரு. எரியுது மூஞ்செல்லாம். இதே நாலாவது டம்ளரு. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என் அம்மா கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க ஆறு டம்ளர். இதோட சூடு வைக்கிட்டேன், காட்டுங்க, செக் பண்ணுங்க உப்பு இருக்கான்னு.
உப்பு இல்லை, லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டேன். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். காமிங்க, கொஞ்ச நேரம் கொதிச்ச பிறகு அப்புறம் அரிசி போடணும். பார்த்தீங்கன்னா கொதிக்குது பாருங்க, நல்லா கொதிக்குதா? கொதிச்ச உடனே அரிசி போட்டுடலாம் நம்ம. பயமா இருக்கு கையில பட்டுருமோன்னு. இது மாதிரிலாம் நான் பண்ணதே இல்லைங்க உண்மையிலே. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றது இதெல்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அரிசி போட்டாச்சு. போட்டவருக்கு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுடலாம். எல்லாமே போட்டிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ. ஏதாச்சும் குறைன்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஏதாச்சும் வீடியோ, என்ன வீடியோ, என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி போடுங்க, கண்டிப்பாக சமைப்பேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும் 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 குதிக்கணும். எங்கள் தாத்தா தான் சொல்லுவார். என்ன சொல்லுவாங்கன்னா, கொதிக்குதுன்னு சொல்ல மாட்டார், குதிக்குது குதிக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. கொதிக்கிட்டோம், வெயிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா கொதிச்சு பாதி இதுவாயிடுச்சு. அப்படியே மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடலாம். வாசனையாக வருது எனக்கு. கிண்டணுமா? லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். தெரியுதுங்களா? லைட்டாக தான் வெந்திருக்கு. நல்லா மூடிடணும் கொஞ்ச நேரம். எனக்கு வேறு மூடவே தெரியாது. ஓகேல, நல்லா பார்த்தீங்கன்னா குக்கர் ரெண்டு விசில் வந்த வரைக்கும் முடிச்சிட்டு பார்க்கலாம் எப்படி செஞ்சுருக்கான்னு. ம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, செமையாக இருக்குது.
ஆவி பறக்க பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ரிங் லைட்ல எடுத்து வச்சாச்சு, அதனால என் ஃபேஸ் தெரியாது அந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. ரெடி சாப்பிட்டு பார்க்கறேன் நான். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்கு, நானே சொல்ல விரும்பல. உண்மையிலே நல்லா இருக்கு. எங்கள் அம்மா செஞ்ச மாதிரியே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் என்ன வீடியோன்னு என்ன சமையல் செய்யலாம் சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாலையும் இன்ஸ்டாலையும் sumi_kutty தான் போட்டிருக்கேன். யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோன்னு போடலாம். பாய் எல்லாருக்கும்.